வாங்கியிருக்கீங்களா அனுமதி வாங்கியிருக்கீங்களா நாற்பத்தி ஒன்று டிஎன் எதில் போட்டு ஓட்டுறீங்க எதில் போட்டு ஓட்டுறீங்க

எங்கள் தட்டில் இருக்கிற சோத்தை எடுத்து சாப்பிட்றீங்க நாமத்தில் வச்சுக்கோங்க யாரு ஏன் நீங்கள் என்ன சொல்ற ஏன் உங்களுக்கு வேலை வேறு வேலை இல்லையா ஏன் வேறு வேலை இல்லையா ஏன் உங்களுக்கு வேறு வேலை இல்லையா வேறு வேலை இல்லையா ஏன் எங்களுக்கு வேலை இருக்கிறதுனால தான் நாங்கள் மூன்றரை லட்ச ரூபா கொடுத்து வண்டி எடுத்து வச்சுருக்கோமா ஆ இது என்ன ரிஜிஸ்ட்ரேஷனு நாற்பத்தொன்று எங்கே வருது நாற்பத்தொன்று எங்கே வருது இந்த ஊரில் ஓடுதான் உனக்கு நாற்பத்தொன்று ஓடுதா இங்கே எங்க எங்க தட்டில் இருக்கிற சோத்தம் தான் நீங்க எடுத்து சாப்பிடுறீங்க எங்க குழந்தைகளோட படிப்பை வந்து நீங்க எடுத்துட்டு போறீங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சரியா யார் அனுமதி கொடுத்தாங்க இந்த பைக் டாக்ஸியே இது பைக் டாக்ஸியே வச்சதுக் கூடியது பைக் டாக்ஸின் பேர் வேற நான் எல்லா ரைடில ஏ காலைல இருந்து 200 கிடையாது தெரியுமா எங்க குழந்தைகளை அடுத்ததுல நிக்கணுமா கேக்குறேன் உங்களுக்கு சம்பளம் வாங்கிட்டு இதையும் வந்து இப்படி ஓட்டுறீங்களா உங்களுக்கு எல்லாம் அநியாயமா தெரியல அதெல்லாம் இல்ல

எல்லாமே போகிறோம் இப்போ இன்னொருத்துக்கு போனால் டோல் கேட்குது எல்லாமே போகிறோம் இப்போ இதுக்கு டோல் கேட் கிடையாது பர்மிட் கிடையாது இன்சூரன்ஸ் கிடையாது ஹோட்டேக் கிடையாது ஓகேவா எதுவுமே கிடையாது அது நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணுறது ஒரு வண்டியை எடுத்துகிறது நம்மளோட தேவைக்கு நம்ம பண்ணுறோம் உங்க மேலே நான் தப்பு சொல்ல வரேன் ஓகேவா உங்கள் மேலே தப்பு சொல்ல பண்ணுறேன் யூஸ் பண்ணுறீங்க ஓகேவா இப்போ இதுக்கு நாங்கள் இப்போ இவங்க வந்து ஏன் கேட்குறாங்க இப்போ ஏன் இல்லாமல் வந்து கேட்குறாங்கன்னா நான் ஒரு கஸ்டமராக வந்து பேசுகிறேன் இப்போ இந்த வண்டிக்கும் ஒரு ஒரு அமௌண்ட் கொடுத்து அதில் இறக்கி இருக்காங்க இவங்களால் வேற வேலைக்கு போக முடியும் ஆனால் இவங்க ஒரு எட்டு வருஷமோ ஒரு அஞ்சு வருஷமோ வந்து ஓடி இதுக்கான ஒரு இன்கம் போட்டுதான் இது மூணு வருஷம் போட்டு அஞ்சு ரூபா வந்து அஞ்சு ரூபாய் வந்து இப்போ இதுக்கான இன்கம் எடுக்கும் அப்படின்னு இதாக பிரதான ஒரு தொழிலாக அவங்க இது திடீர்னு வந்து ரேஷன் எல்லாமே வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்க என்ன நீங்கள் என்ன நீங்கள் செலவு பண்ணுறது கவர்மெண்ட் அப்படி பண்ணுறேன் அது என்ன பண்ணுவாங்க

நிறைய முடியா எனக்கு கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு எனக்கு கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு அடுத்தவங்க காலை பிடிச்சி நான் டிக்கெட் கொடுக்க முடியாது இவங்களும் அதே மாதிரி தானே அடுத்தவங்க காலம் பிடிச்ச மணிக்கோடு நிற்கிறாங்க அதே மாதிரி நானும் சொந்த மணிக்கோன்னு நிற்கிற இடத்துல இப்போ நீங்கள் ஒரு டாக்ஸி ஓட்டுருங்க ஒரு ஆட்டோ ஓட்டு இப்போ நான் வந்து ஒரு உங்க இடத்துல நான் இருக்கேன் அப்போ உங்களோட மனநலமாக எப்படி இருக்குன்னு இருக்கு நீங்கள் பைக் ஓட்டுறீங்க ஒரு ஆட்டோ ஓட்டுக்கிட்டு ஒரு காண்டாக்ட் டாக்சி ஓட்டு நான் அப்போ உங்களோட மனநலமாக எப்படி இருக்கு இல்லை

என்ன கண்கா சொல்ல இவங்க ஒயிட் போர்டு வச்சு ஓட்டுறாங்க நாங்களும் என்ன பண்றோம் ஓட் வாங்கி